அன்பார்ந்த மாணவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது அரையாண்டு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய வினாத்தாளுக்கான விடைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ நாம் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இருபத்தி ஏழாவது கணக்குக்கான விடையை இப்போ நம்ம பார்க்கலாம். இருபத்தி மூ ஏழாவது கேள்வி என்ன கேட்டிருக்கான்னு பாருங்கள். அறுபத்தி மூணு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, நூற்றி இருபத்தஞ்சி, எழுபத்தொன்பது, நூற்றி எட்டு, நூற்றி பதினேழு, அறுபத்தெட்டு என்ற தரவுகளுக்கு வீச்சு வீச்சுக்கெழு காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம எல்லாரும் வீச்சு வீச்சுக்களுக்கு ஃபார்முலா எழுதினாலே ஒரு மார்க் வாங்கிடலாம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நான் முதல்ல வீச்சுக்கான ஃபார்முலா எழுதிக்கிறேன். வீச்சு equal to L minus S. இந்த சைடு எழுதிக்கலாம். வீச்சுக்கெழு L minus S by L plus S. நல்லா கவனிங்க, வீச்சு எல் மைனஸ் எஸ், வீச்சு கெழுவுக்கு L minus S by L plus S. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஃபார்முலா எழுதினாலே ஒரு மார்க்கு. ஸோ எத்தனை அங்கிட்டு கண்டுபிடிச்சிக்கலாம், எத்தனை அங்கிட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் எல் எல்லுனா ஒன்றும் இல்லை, லார்ஜ் வேல்யூன்னு அர்த்தம். லார்ஜஸ்ட் வேல்யூ கொடுத்துருக்கிறதுல எது பெரிய நம்பர்னு பாருங்கப்பா. நூற்றி இருபத்தஞ்சு தான் கொடுத்துருக்கிற பெரிய நம்பர். ஸோ அப்போ அதுதான் எல்லு. ஸோ அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு மைனஸ் எஸ். எஸ்ஸுனா இருக்கிறதுலே எது சின்ன நம்பர்னு பார்க்கணும். இதில் எது சின்ன நம்பர்? ஆ, அறுபத்தி மூணு. இதுதான் எஸ். ஸோ அதை அங்கே போட்டுடணும். ஸோ நூற்றி இருபத்தஞ்சில் அறுபத்தி மூணை கழித்து எழுதணும். எழுதுனா அறுபத்தி ரெண்டு. இதுதான் வீச்சு. அடுத்து அப்படியே இங்கே வீச்சு கெழுவுக்குவாங்க. வீச்சு கெழுவுனா ஒன்றும் இல்லை, இதில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். எல் எத்தனை? நூற்றி இருபத்தி அஞ்சு மைனஸ் அறுபத்தி மூணு பை நூற்றி இருபத்தஞ்சி ப்ளஸ் அறுபத்தி மூணு. இது ரெண்டையும் கழிக்கணும். ஏற்கனவே கழிச்சிருக்கோம். அந்த விடையை எடுத்து எழுதிடலாம். அறுபத்தி ரெண்டு பை இது ரெண்டையும் கூட்டணும். அஞ்சு மூணு எட்டு, ஆறு ரெண்டு எட்டு ஒன்று. இது வீச்சு கெழு. இப்படி எழுதினீங்கனாலே உங்களுக்கு இரண்டுக்கு இரண்டு மதிப்பெண் முழுசாக நீங்கள் வாங்கிடலாம். ஓகேங்களா? ரைட், அடுத்த கணக்குக்கு போகலாம். இருபத்தி எட்டு. இது கம்பல்சரி கேள்வியில் கேட்டிருந்தாங்க. ரொம்ப எளிமையான கேள்வி தான். கான்செப்ட் புரிஞ்சிருந்தால் இந்த கம்பல்சரி கேள்விகள் எல்லாத்துலேயும் உங்களால் என்ன பண்ணிட முடியும், முழு மதிப்பெண் எடுத்துட முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேள்வியை ஒரு தடவை படிங்க. ஆறு சென்டிமீட்டர் விட்டம் உள்ள ஒரு திண்ம உலோக பந்து. உலோக பந்துனா ஒன்றும் இல்லை, உங்கள் டீச்சர்ஸ் பாடம் நடத்தும் போது சொல்லியிருப்பாங்க. உலோக பந்துனா கோள வடிவத்தில் இருக்கிறது தான் உலோக பந்து அப்படின்னு அர்த்தம். ஸோ உலோக பந்து ஒன்று உருக்கப்பட்டு பனிரெண்டு சென்டிமீட்டர் விட்டம் உள்ள ஒரு கூம்பாக மாற்றப்படுகிறது எனில் கூம்பின் உயரம் காண்க. சரிங்களா? ரைட். இந்த கேள்வியில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கான்செப்ட் என்னன்னா, ஒரு முப்பரிமாண ஒரு உருவத்தை உருக்கி இன்னொரு உருவமாக நம்ம மாற்றுறோம் அப்படிங்கும் பொழுது அதனுடைய இரண்டு கன அளவுகளும் சமமாக இருக்கும். இந்த கான்செப்ட் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ரைட். இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உலோக பந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு வெயிட் இருக்குது. அந்த குறிப்பிட்ட அளவு வெயிட்டை வந்து உருக்கி இன்னொரு உருவமாக மாற்றினா இது ரெண்டோட வெயிட்டும் எப்படி இருக்கும், அந்த ரெண்டோட கன அளவும் மாறவே மாறாது. ஏன்னா இதுக்கு பயன்படுத்தின இரும்பை தான் அதுக்கும் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அதனால் அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இங்கே வந்து என்ன இருக்குது, ஒரு உலோக பந்து.
அதை உருக்கி என்னவா மாற்றுறாங்க? கூம்பாக மாற்றுறாங்க. இதோடைய விட்டம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறு சென்டிமீட்டர். இதோடைய விட்டம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர். அப்படின்னா இதோட ஹைட்டு கேட்குறாங்க. இதுதான் கேள்வி. ஸோ இதை ஒரு உருவத்தை இன்னொரு உருவமாக உருக்கி மாற்றுறாங்கன்னா எது ரெண்டு மாறாது? கன அளவு ரெண்டு மாறாது. அப்போ கோளத்தின் கன அளவு சமம் கூம்பின் கன அளவு. கோளத்தின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? நாலு பை மூணு pi r cube equal to கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? ஒன்று பை மூணு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். சரிங்களா? ரைட். இப்போ இதில் நம்மளை எதெல்லாம் கேன்சல் பண்ண முடியுமோ கேன்சல் பண்ண, ஏன்னா சமமில் தானே இருக்குது. அப்போ கீழே ப பகுதியில் இருக்க இந்த முனை இந்த முனையும் கூட அடிச்சிடலாம். இங்கிட்டு இருக்க பையையும் பையையும் கூட அடிச்சிடலாம். மீதி இருக்கிறத மட்டும் எழுதிக்கலாம். இங்கே நாலு அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஆர் கியூப் எதோடைய ஆரம்? கோளத்தின் ஆரம். கோளத்தினுடைய விட்டம் தான் தெரியுது ஆறு. அப்போ விட்டத்தை வச்சு கணக்கு பண்ண முடியாது. அப்போ விட்டம் ஆறுனா ஆரம் எவ்வளவு? மூணு. அதில் பாதி. அப்போ மூணு எத்தனை வாட்டி போடணும்? மூணு தடவை போட்டு பெருக்கணும். ஓகேங்களா? ஈக்குவல் டு இங்கிட்டு வாங்க ஆர் ஸ்கொயர். இங்கே இதோட விட்டம் எவ்வளவு? பன்னெண்டு. இதோட விட்டம் பன்னெண்டுனா ஆரம் எவ்வளவு? ஆறு. அதில் பாதி. அப்போ ஆர் ஸ்கொயர்னா ஆறை ரெண்டு தடவை போடணும். பெருக்கல் ஹெச் தெரியுமா? தெரியாது. அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கணக்கு இதெல்லாம் உட்காந்து பெருக்கிட்டு இருந்துட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இப்போ நமக்கு ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, ஹெச்சை லாக் பண்ணிக்கிறேன். ஹெச்சை லாக் பண்ணிட்டா இங்கிட்ட எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? ஆறு ஆறு பெருக்கிட்டு இருக்குது. பெருக்கிட்டு இருக்க ஆறு பெருக்கல் ஆறுங்கிறது என்ன ஆகும்? வகுத்தல் ஆகிடும். ஸோ அப்போ நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பை ஆறு பெருக்கல் ஆறு ஈக்குவல் டு ஹெச். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம இதை வந்து சால்வ் பண்ணால் முடிஞ்சிருச்சு. ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு, ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு, ஓரன் ரெண்டு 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 நாலு, ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு. மீதி என்ன மட்டும் இருக்குது? மூணு. அப்போ அதனுடைய உயரம் எவ்வளவு? ஹெச் is equal to மூணு சென்டிமீட்டர். அவ்வளோதான். புரியுது?